இந்த மாதிரி சிக்னல் நம்ம வந்து எப்போவுமே கரெக்டாக நிற்கணும். நம்ம வந்து யூட்டன் போடணுங்களா, நம்ம வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ட்ராக்கை வந்து பிடிச்சிக்கணும். அப்படி இன்றைக்கும் சனிக்கிழமை டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக 4:45 ஆச்சு. வேலை எதுவுமே இல்லை. நான் வந்து தண்ணி எடுக்க போகிறேன். எனக்கு ரூமில் தண்ணி எதுவுமே இல்லை, எடுக்க போகலாமா? தண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் வந்து டியூட்டி இருந்தால் டியூட்டி பார்க்கலாம். ஆனால் யாருமே காலையிலேருந்து ஃபோன் அடிக்கலை, யாரும் வெளியே எங்கேயும் போகலன்னு நினைக்கிறேன். பார்க்கட்டும். கிளம்பியாச்சு தண்ணி வாங்குறதுக்கு. சாயங்காலம் மணி கரெக்டாக 4:45 ஆச்சு. காலிலேருந்து யாரும் ஃபோன் அடிக்கலை, எதுவும் அடிக்கலை. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வந்து அதிகம் வேலை இல்லை. ஒரு 11 போல் வேலையை முடிஞ்சிட்டு அப்புறம் காலையிலையும் என்ன யாருமே ஃபோன் அடிக்கலை, வெளியே போகிறதுக்கு யாரும் போகல போல். இது வரைக்கும் ஃபோன் வரல. சரி ரூமில் வேறு தண்ணி தீர்ந்து போச்சு, குடிக்கிறதுக்கு சுத்தமாக தண்ணி இல்லை. பக்கத்துல போய் வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுன்னா நான் எப்போ வாங்குற இடத்துல தான் போய் வாங்க போகிறேன் தண்ணி. இங்கே ஒரு டிம்போ நிற்கும், அதில் போய் வாங்கிட்டு வந்துடலாம். 3 கேன் இருக்கு என்கிட்ட கரெக்டாக. ஒரு கேனு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 25 லிட்டர் பிடிக்கும். 2 ரியால் கொடுத்தா போதும், வாங்கிடலாம். இதே நம்ம கடையில் போய் வாங்கினா 2 ரியால் பதில் நம்ம வந்து 5 ரியாலோ 6 ரியாலோ கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு டெம்போவில் நிற்கும். தண்ணி வாங்க கூட எனக்கு இந்த சிக்னல் தாண்டி தான் போகணும். ஏன்னா இது பக்கத்துலேயே இருக்கா, எனக்கு எங்கே போனாலும் இது தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. கார் எடுத்த உடனே முதல் சிக்னல் இதுதான், அதுவும் கேமரா சிக்னல், சும்மா இல்லை. நாளைக்கு காலைல ஸ்கூல் டியூட்டி, காலேஜ் டியூட்டி எல்லாமே இருக்கும். காலேஜ் போனால் மெட்ரோ போகணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, நாளைக்கெல்லாம் உங்களுக்கு லீவு. ஆனால் எங்களுக்கு வந்து நாளைக்கு தான் முதல் நாள். இந்த மாதிரி சிக்னல் நம்ம வந்து எப்போவுமே கரெக்டாக நிற்கணும். நம்ம வந்து யூட்டன் போடணுங்களா, நம்ம வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ட்ராக்கை வந்து பிடிச்சிக்கணும், சரிங்களா? வண்டி ஓட்டுறது புதுசாக வரவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். நம்ம வந்து யூட்டன் போடணும்னா ஃபஸ்ட் ட்ராக்கை பிடிச்சிடணும். யூட்டன் போடாமல் லெஃப்ட்டில் போகணுன்னா மேக்ஸிமம் 3வது ட்ராக்கு 2வது ட்ராக்கு பிடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். யூட்டன் போட்டுட்டு ஃபஸ்ட் ட்ராக்கில் நின்றுட்டு நம்ம ரைட்டில் போகணுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ஏன்னா செகண்ட் ட்ராக்கில் வண்டி வந்து சில டைம் யூட்டன் போட கறங்கி வரும். அப்போ வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. தண்ணி வண்டி வந்தாச்சு. இதுக்கு ஆப்போசிட் தான் எனக்கு ரூமே இருக்கும். ஆனால் அங்கேருந்து நடந்தே வந்துடலாம். ஆனால் தண்ணி 3 கேன் இருக்குமா, தூக்க முடியாது. நடந்து ரோடை வேறு கிராஸ் பண்ணணும், அது வேறு பிரச்சனை. இதான் நம்ம தண்ணி வண்டி. எப்படி ஜம்முன்னு நிற்காரா அவர், ஒரு பங்களாதேஷில் உள்ள ஆள், பங்களாதேஷ் நண்பர். தண்ணி கேனை இறக்கியாச்சு.
இதுலேருந்து தான் தண்ணி பிடிக்கணும். இதில் வந்து தண்ணி பிடிச்சி அந்த டேங்க் இருக்கு, டேங்கில் வந்து தண்ணி இருக்கும். இந்த வாசல் வழியாக அப்படியே எடுத்து நமக்கு இதில் வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே கேனை நீட்டாக கழுவிட்டு ஒரு அலச அலசிட்டு அப்புறம் பிடிச்சிருவாங்க. அந்த மஞ்சள் போட்டுருக்குல்ல, அதுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இங்கே தண்ணி கேனும் இருக்குது. ஓகே, தண்ணி கேனு ஃபுல்லாக பிடிச்சாச்சு. அவருக்கு ரூபா கொடுத்துடலாம். இனி ரூபா இங்கே இருக்குது. 6 ரூபா உண்டு. நான் 5 ரியால் தான் இருக்குது, கொடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து தண்ணி வாங்கியாச்சு. கார் எடுத்துக்கலாம். தண்ணி கேனை வாங்கி வண்டிக்கு போட்டாச்சு. அடுத்து எந்த வேலையும் யாரும் சொல்லலை. வேலை இருந்தால் நம்ம வந்து வீடியோவில் கண்டினியூவாக பார்க்கலாம். வேலை இருக்குமான்னு தெரில. நாளைக்கு வந்து எல்லாருக்கும் வேலை இருக்கனால வந்து அதிகம் வேலை இருக்காது. ஒரு வேளை நைட் எங்கேயாச்சும் பக்கத்தில் போனால் போவாங்க. தண்ணி வாங்கின இடம் உங்களுக்கு தெரியுதா? இந்த ஆப்போசிட் ரோடு தான், நான் காமிக்கிறேன். இங்கே தான் வந்து தண்ணி வாங்கினேன் பார்த்தீங்களா? இந்த பக்கம் தான் வாங்கினேன் தண்ணி. ஏன்னா அதுக்கு வண்டி என் வீடு அதுக்கு நேரம் ஆப்போசிட்டில் இங்கே தான் இருக்குது. இதான் என் ரூம், இது பக்கம் தான் என் ரூம் இருக்குது. ஓகே நண்பர்களே, பார்க்கலாம். தண்ணியை கொண்டு இனி கொண்டு இறக்கி வைக்கணும். 3 கேனையும் உள்ளாடி கொண்டு. மொதல் வேலை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லர் கடைக்கு, துணி கடைக்கு போனாலே மேக்ஸிமம் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நான் ஆட்கள் வந்துட்டு பார்க்கலாம். வீடியோ எடுக்கும்போது ஆள் வந்துட்டு நண்பா, அதனால் வந்து கட் பண்ண வேண்டிய நிலமாகி போச்சு. ஓகே, துணி கடைக்கு போனாலே வந்து எப்படியும் வெளியே எங்கேயாச்சும் போவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் துணி கடைன்னு சொல்ல முடியாது, இது வந்து டெய்லர் கடை இருக்குல்ல, டெய்லர் கடை தான் போயிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வெளியே எங்கே போவாங்களாக்கும். நம்ம போகும்போது கண்டினியூ பண்ணி போடலாம், எங்கே போகிறோம் என்ன ஏதுன்ட்டு. ஓகேங்களா? சொன்ன மாதிரி கரெக்டாக வேலை வந்திருக்கா? நான் ஃபஸ்ட்டே வந்து கணிச்சிட்டேன், எனக்கு வந்து தெரியும் நம்ம வந்து வெளியே போவாங்கன்ட்டு. டெய்லர் கடைக்கு போனாலே வந்து மேக்ஸிமம் வந்து வெளியே போவாங்கன்ட்டு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லா டைமும் வந்து அங்கே போனாலே யாராச்சும் ஒரு ஆள் வந்து வெளியே போவாங்க வீட்டிலேருந்து. பரவாயில்ல, மெட்ரோ தான் இருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் ஏன்னா மெட்ரோ கொஞ்சம் பக்கத்தில் மெட்ரோ இல்லை, எனக்கு வீட்டுக்கு அடுத்துள்ள மெட்ரோ.
மணி வந்து கரெக்டாக 7:45 தான் ஆச்சு பாருங்கள். சவுதி மக்களுக்கு வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்ல, நம்ம ஊரில் வந்து நம்ம வந்து ஒரு டைம்னா வந்து அடைஞ்சிரும் வந்து வீட்டில். தானே ஒரு 9 மணி 10 மணினா நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கு வந்துடும். அதுக்கு மேலே வெளியே நம்ம இருக்க மாட்டோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நம்ம எங்கேயாச்சும் வெளியே போனால் மட்டும் தான் நமக்கு வந்து டைம் ஆகும். ஆனால் இங்கே இவங்க வந்து இப்படி கிடையாது, நம்மள மாதிரி கிடையாது. இவங்க வந்து நைட்டு தான் அதிக ஆள் வெளியவே சுத்தம். பகலில் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நைட்டு வந்து ரொம்ப ஆள் வெளியே சுற்றும். அது இல்லாமல் வந்து இன்றைக்கெலாம் லீவ் நாள் தான், ஸ்கூல் காலேஜ் லீவ் நாள் தான் இன்றைக்கி நேற்றுக்கும். அதில் வந்து இந்த 2 நாளும் வந்து நைட்டெல்லாம் அவங்களுக்கு வந்து பகலாயிரும், பகல்லாம் வந்து இரவாயிரும். அப்படி தான் எல்லாமே எல்லா இடத்துக்கும் எல்லாரும் போவாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த சவுதி ஆட்கள்லாம் வந்து சவுதி மக்கள்லாம் வந்து எப்பவுமே எங்கேயாச்சும் போயிட்டே இருப்பாங்க. நம்மள மாதிரி வீட்டிலே அடைஞ்சிருக்காது ஆட்கள்லாம். எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும். கடைக்காக இருக்கட்டும் எங்கேயாவது போயிட்டு இருக்கும். வீட்டில் இருக்காது யாருமே, எங்கேயாச்சும் அப்படியே ஒவ்வொரு இடத்துக்காக போயிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது. நம்ம வந்து டைமுக்கு வந்து வீட்டுக்கு வந்துடும், அப்புறம் வந்து வீட்டிலே அப்படி இருப்போம். ஆனால் இவங்க வந்து அப்படி கிடையாது. எங்கேனாலும் ஆள் போவோம், தைரியம் போவாங்க வருவாங்க. எப்பவுமே ஆள் வெளியும் போயிட்டே இருக்கும். அது இவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படி. இப்போ மெட்ரோ போன ஆட்கள் வந்து எங்கே போயிருக்குன்னு தெரில. ரிட்டன் நான் தான் கூப்பிட வரணும். மணி 7:45 தான் ஆச்சு. எப்படியும் ஒரு 10:30க்குள்ளே எதிர்பார்க்கலாம் ஆள் வரன்ட்டு. அதுக்கு மேலே டைம் ஆக மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு காலைல வேலைலாம் இருக்கலாம், அதனால எல்லாம் நேரமே வந்துடும்.
மணி 9:45 ஆச்சு. மெட்ரோவில் விட்ட ஆட்களை வந்து கூட போயிட்டுருக்கேன். வர சொல்லிட்டாங்க ஸ்டேஷனுக்கு. அதெல்லாம் வந்து பக்கத்தில் போயாச்சு. இனி பார்க்கிங்கை போட்டுட்டு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போட வேண்டியதான். அப்படி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னைக்கு வீடியோ எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய், டாட்டா.